வணக்கம், உங்கள் MayanSenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. 2024ஆம் ஆண்டின் முதல் amavasai. புது வருஷத்தில் தொடங்கக்கூடிய இந்த முதல் அமாவாசைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வில்வ குளியலோடு ஆரம்பிச்சாக்கா சூப்பர். வில்வம் எல்லாத்தையும் வெல்லும். ஜென்ம பாவங்கள், தொடர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொடர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சில தடைகள் எல்லாம் சூப்பராக விலகிவிடும். நாலாம் அதை தொடக்கத்தில் இருக்க போகிறோம். முதல் amavasai நன்றாகவே தொடங்க வேண்டும். ரொம்ப சூப்பராக இருக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் MayanSenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. 2024ஆம் ஆண்டின் முதல் amavasai. எல்லா அமாவாசையும் சிறப்பு தான். ஆனால் இந்த வருஷம் வரக்கூடிய இந்த amavasai வந்து கொஞ்சம் சிறப்பான சிறப்பு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எல்லா அமாவாசைக்கும் பித்ருக்களுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணுவோம். அதேமாதிரி குலதெய்வங்களை வேண்டி வணங்குவோம். அதேமாதிரி amavasai என்றாலே புதுசாக தொடங்க வேண்டிய விஷயங்கள் ஏதாவது பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் தொடங்குவாங்க. சில பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையா அப்படின்பாங்க. ஆனால் அமாவாசையில் நல்ல விஷயங்கள் தொடங்குவது சரியே. ஸோ அப்போது இந்த புது வருஷத்தில் தொடங்கக்கூடிய இந்த முதல் அமாவாசைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வில்வ குளியலோடு ஆரம்பித்தாக்கா சூப்பர். வில்வம் எல்லாத்தையும் வெல்லும். அதேமாதிரி வில்வம் பவுடராக கிடைச்சாலும் சரி, வில்வம் இலையாக இருந்தாலும் சரி, வில்வம் இலையாக இருந்துச்சுனாக்கா நல்லா கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இல்லைன்னா கையில் அரைச்சி ஒரு கைப்படி நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, இல்லைன்னா தனித்தனியாக இருக்கிறவங்களும் சரி, வில்வத்தை என்ன பண்ணுவோம், ஒன்று என்ன பண்ணோம், அதை ஃபுல்லாக கேப் மாதிரி அரைச்சி தடவிட்டு அப்புறமேட்டு குளிக்கலாம். இல்லைன்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே குளிக்கலாம். இப்படி வில்வத்தை அரைச்சி குளிக்கிறது மூலியமாக ஜென்ம பாவங்கள், தொடர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொடர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சில தடைகள் எல்லாம் சூப்பராக விலகிவிடும். பட்டன்று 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 பற்றிக்கொள்ள சித்தனை தொற்றிக்கொள்ள எல்லாம் வெற்றியை சொன்ன சித்தர்கள் சொன்னதை எல்லாம் பற்றி கொள்ள வேண்டும்னா அவங்க சொன்னதை தொடர வேண்டும் என்ற அர்த்தம். அப்போது இந்த amavasai அப்படிங்கிறது எல்லா அமாவாசையுமே சிறப்பு தான். இந்த 24ஆம் அதை தொடக்கத்தில் இருக்க போகிறோம். முதல் amavasai நன்றாகவே தொடங்க வேண்டும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஆரம்பிக்கும் காலம் வந்து சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த காலத்தில் நம்மளுடைய பக்கங்கள், நம்ம இந்த வருஷம் இந்த வருஷம் பிரித்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பக்கங்கள் பக்காவாக உட்காரணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளை ஃபஸ்ட்டு முதல்ல டஸ்ட்டு தட்டிக்கணும். இந்த டஸ்ட்டு தான் பார்த்திங்கன்னா பல விஷயங்களை வந்து தடுத்துக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற விஷயங்கள் எல்லாம் வந்து இன்பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய பிட்யூட்டரி பின்னல் கிளாண்டில் நம்மளுடைய தலை எழுத்தில் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், வில்வத்தால் வெல்வோம் என்ற விஷயத்தில் கிளியர் பண்ணுறோம். வில்வம் மாதிரி ஒரு நேச்சுரல் ஸ்டீராய்டு கிடையாது. வில்வம் மாதிரி நேச்சுரலாக ஒரு மனுஷனை சுத்தப்படுத்தக்கூடிய, பாவத்தை போக்கக்கூடிய விஷயம் கிடையாது. சிவனின் அருளால் அவர் தொட்டு கொடுத்த மிகப்பெரிய மூலிகை என்ன என்றால் வில்வம். அடுத்தது வன்னி மரம். ஆனால் வில்வத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதேமாரி ஒரு 7 பேருக்கு தாளிக்காத ஒரு தயிர் சாதம் நீங்களே செஞ்சு நீங்களே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. ஒரு 7 பேருக்கு 7 பேக்கெட் வந்து தயிர் சாதம் நீங்களே செஞ்சு தாளிக்கக்கூடாது. தாளிக்காமல் கடுகு போடாமல் அப்படியே நீங்கள் உங்கள் கையால் கொடுத்து உங்கள் கையாலேயே நீங்கள் வந்து ஒரு 7 பேருக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது யாருக்கா வேணாலும் இருக்கலாம், இன்னும் சிறப்பு. அதேமாதிரி காக்காய்க்கு நம்ம வந்து என்ன வடை கொடுக்குறோமோ, உளுந்தினால் வடை கொடுக்குறது, அப்புறமேட்டுக்கு குழந்தைங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுறது, இது எல்லாமே இந்த அமாவாசையில் செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு முன்னோட்டம் இருக்கும். எல்லா அமாவாசையும் சிறப்பு தான். இது சிறப்போ சிறப்பு ஏன்னு சொன்னீங்கன்னா வில்வ குளியல். வில்வத்தால் சிவனின் பொருளால் அவள் அருளால் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தோற்றதாக சரித்திரமே இல்லை. நமக்கு முன்னாடி ஏதோ ஒன்று தடை இருக்கும், நமக்கு முன்னாடி ஏதோ ஒரு படை வந்து நிறுத்தி வச்சுருக்கும். அந்த படை நமக்கு வழி நடத்தக்கூடிய படையா இல்லை நமக்குள்ளே நமக்கு நாமே எதிரியாக்கக்கூடிய ஆப்போசிட் கோல் போடக்கூடிய படையான்னு பார்த்தா தெரியாது. ஸோ அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சிட்டு இருந்தோம்னாக்கா நம்ம நதி மூலமும் ரிஷி மூலமும் பார்க்கக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், வில்வ குளியலை ஒன்று அரைச்சி தலையில் ஒரு 1/2 an hour கழித்து அப்படி குளிங்க, இல்லைன்னா அந்த தண்ணியில் கரைச்சிட்டு குளிச்சுட்டு நார்மலாக எப்போதும் போல் நீங்கள் உங்களுடைய வாட்டரில் குளிங்க. ஸோ இந்த வருஷம் வரக்கூடிய இந்த அமாவாசையில் நீங்கள் வில்வ குளியோடு ஆரம்பித்து ஒரு 7 பேருக்கு வந்து தயிர் சாதம், எல்லா சாதமும் இல்லை, வெறும் தயிர் சாதம் கொடுத்து பாருங்கள். வெள்ளை சுக்கிரன் குறியது நல்ல பண வரவு இருக்கும். அதேமாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய சக்தி இந்த தயிருக்கு உண்டு. ஸோ அதனால தான் இந்த தயிர் சாதத்தை தானமாக கொடுப்போம். அதேமாதிரி யாராவது குட்டி குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. முடியாதவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். அது என்ன கலர் வேணாலும் இருக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமானது இந்த வருஷத்தான இந்த amavasai. எப்போதும் போல் உங்கள் amavasai தொடங்க. உங்களுடைய முன்னோர்கள் வாழ்த்தி வணங்குவார்கள், உங்களுடைய குலதெய்வங்கள் வாழ்த்தி வணங்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இந்த அமாவாசையில் இருக்கிறது. சிறப்பான amavasai. இந்த வருடம் முழுவதும் எல்லாமே சிறப்பாக இருக்கட்டும். இப்படி இந்த amavasai காலங்களில் நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நல்லது தான். அதேமாதிரி உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கு போகலாம். முடிந்தால் அன்றைக்கு ஆலமரம், அரச மரம் ரெண்டில் எது வேணாலும். ஆலம் வந்து பலத்தை கொடுக்கும். ஆலமரத்தை ஒரு 7 தடவை சுற்றிடுங்க. ஒரு வேளை ஆலமரம் கிடைக்கல அப்படின்னா அரச மரத்தை சுற்றுங்க. ஒரு ரெண்டுமே கிடைச்சா ரெண்டுமே சுற்றலாம். ஏன்னா வருடம் ஃபுல்லாக நம்ம பலத்தோடு இருக்கிறதுக்கு ஆலமரத்தின் பலமும் அதோடைய சாரமும் தேவை. ஒரு மரத்தை தொட வேண்டாம், ஒரு 7 தடவை ஆலமரத்தை சுற்றுங்க. அதேமாதிரி அரச மரத்தையும் அதேமாதிரி 7 தடவை சுற்றுங்க. கோயிலில் இருக்கும். ஸோ இப்படி சுற்றும் பொழுது நம்மளுடைய நவகிரகமும் நமக்கு வந்து ஆட்சியை அழகாக கொடுக்கும். ஆலமரம் என்றைக்குமே பலத்தை கொடுக்கும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ ஆலமரம் இல்லைன்னா உங்களுக்கு அரச மரம் ரெண்டுமே கிடைக்கலையா, உங்களுக்கு வீட்டிலேயே உட்காந்து ஆலமரத்தை இமேஜின் பண்ணிவிட்டு உங்களுக்கு முன்னாடியே நல்லா வணங்கிக்கலாம். ஸோ ஏன்னா அப்ராடில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஆலமரம்ங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம், அரச மரம் கஷ்டம்தான். அதாவது எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம மனக்குளியல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு ஆலமரம் விருட்சமாக இருக்கும்போது நினச்சிட்டு நம்ம அதை சுற்றி வர மாதிரி இமேஜின் பண்ணிக்கிற 50% நமக்கு நல்லாவே ஒர்க் அவுட் கொடுக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடும் நம்மளுடைய அமாவாசைகளில் பித்ருகளின் ஆசீர்வாதங்கள் இருந்தால் வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லாமல் நம்ம முன்னேற்றத்திற்காக வரும். இப்படி எல்லா வளமும் பலமும் கிடைக்க இந்த amavasai மிஸ் பண்ண வேண்டாம். Happy new year. வருங்காலங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.